மக்களின் துன்பமும் கடவுள் நம்பிக்கையும். திரு. சுகனி, பட்டினி குறித்து தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நாங்கள் அதனை தீர்ப்பதற்கான முயற்சியில். ஸ்ரீல பிரபுபாதர், பட்டினி, அது பிரச்சனையே இல்லை. வேதங்கள் கூறுகின்றன, நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான். அனைத்து உயிர்வாழிகளுக்கும் பகவான் உணவளிக்கின்றார். ஒருவனுக்கு உணவு வழங்கப்படவில்லை எனில், அது கடவுளின் ஆசிர்வாதம், அவனை திருத்துவதற்கான கடவுளின் ஏற்பாடு. எடுத்துக்காட்டாக, ஒரு குழந்தை நோய்வாய்ப்பட்டுள்ளது எனக் கொள்வோம். ஆகையால் அதன் தந்தை அவனுக்கு எந்த உணவும் வழங்கவில்லை. அது பட்டினி அல்ல, அதற்கு தந்தை உதவுகிறார் என்றே அர்த்தம். அதுவே நோய்க்கான தீர்வு. குழந்தை எதற்காக குற்றம் சாட்ட வேண்டும்? பட்டினி என்பதெல்லாம் கற்பனையான மனதினால் எழும் பிரச்சனை. ஆனால் நாங்கள் எதையும் கற்பனை செய்வதில்லை. நாங்கள் சாஸ்திரங்களிலிருந்து அறிவை பெறுகிறோம். தத்தே சுசமீக்ஷமானோ, பக்தன் பசியுடன் இருந்தாலும், அவன் அதனை பற்றி கவலைப்படுவதில்லை. அதனை அவன் கடவுளின் ஆசிர்வாதமாக ஏற்றுக்கொள்கிறான். நான் ஏதோ தவறிழைத்துள்ளதால், பகவான் என்னை இத்தகைய சூழ்நிலையில் வைத்திருக்கிறார். அவர் எனக்கு உதவியே புரிகிறார் என்று பக்தன் எண்ணுகிறான். இதுவே எங்களது பார்வை. இதுவே சாஸ்திரபூர்வமானது. கடவுள் ஏன் சிலருக்கு கருணை காட்டுகிறார், சிலருக்கு கருணை காட்டுவதில்லை? இது நியாயமில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். ஆனால் இக்கேள்வி முட்டாள்தனமானது. கடவுள் யாருக்கும் அநியாயம் இழைப்பதில்லை. கடவுள் நல்லவரே, மக்கள்தான் கடவுளை அறியாமல் வாழ்கின்றனர். உங்களுக்கு புத்தி இல்லாத காரணத்தினால் மக்கள் பசியுடன் இருப்பதை பார்த்து, கடவுள் நல்லவர் அல்லர் என்று கூறுகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவெனில், நீங்கள்தான் நல்லவராக இல்லை. ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தவறின் காரணமாகவே துன்பத்தை அனுபவிக்கிறான். ஆகவே பக்தர்கள் தங்களது துன்பங்களை கிருஷ்ணரது ஆசிர்வாதமாக ஏற்கின்றனர். இவ்வாறு எண்ணுவதால் முக்திக்கான பாதை முக்தி பதேச தாய பாக் பக்தர்களுக்கு திறக்கப்படுகிறது. திரு. சுகனி, உலகில் கடவுளின் இந்த செயல்பாட்டினை புரிந்துகொள்வது எங்களுக்கு கடினமாக தெரிகிறது, அது நியாயமற்றதாகவும் தோன்றுகிறது. ஸ்ரீல பிரபுபாதர், உங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கையின்மையே உண்மையான பிரச்சனை. கடவுள் என்பவர் நீங்கள் கேட்பவற்றை வழங்குபவர் என்றும், உங்களது தேவைகளை பூர்த்தி செய்பவர் என்றும் நீங்கள் நினைக்கின்றீர். இதுவே உங்களது கடவுள் நம்பிக்கை. கடவுளே, நீங்கள் எனக்கு உதவாவிடில், நான் உங்களுக்கு சேவை செய்ய மாட்டேன். இவ்வாறு மக்கள் கடவுளை தங்களது சேவகனாக கருதுகின்றனர். ஜெர்மனியிலிருந்த எனது ஆன்மீக சகோதரர் என்னிடம் கூறினார், இரண்டாம் உலகப் போரின்போது ஜெர்மானியர்கள் சண்டைக்குச் சென்றிருந்த சமயத்தில், வீட்டிலிருந்த பெண்கள் அனைவரும் தேவாலயத்திற்குச் சென்று, போருக்குச் சென்றுள்ள எங்களது தந்தை, கணவன், மகன் ஆகியோர் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டனர். ஆனால் அவர்களில் யாரும் வீடு திரும்பவில்லை. மக்கள் அனைவரும் நாத்திகர்களாகி விட்டனர். தேவாலயத்திற்குச் செல்வதே வீண், நான் எனது கணவனுக்காக எவ்வளவோ வேண்டிக் கொண்டேன், ஆனால் அவர் திரும்பி வரவில்லை.
இதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுவே கடவுளைப் பற்றிய அவர்களின் புரிதலாகும். போர் அறிவிப்பின்போது அவர்கள் கடவுளிடம் கேட்கவில்லை. ஆனால் கணவன் போருக்குச் சென்று மடிய இருக்கிறான் எனும்போது கடவுளிடம் சென்று பிரார்த்தனை செய்கின்றனர். எனது கணவன் நல்லபடியாக திரும்பி வர வேண்டும் என்று கடவுளுக்கு ஆணையிடுகின்றனர். கடவுள் எனது கணவனை வீட்டிற்கு திருப்பி அனுப்பவில்லை. கடவுள் எனது ஆணையை நிறைவேற்றவில்லை. எனவே கடவுள் அநியாயம் புரிபவர். அவரிடம் எங்களுக்கு ஆர்வமில்லை என்று கூறுகின்றனர். இந்த மனப்பான்மையே இங்கு நிலவுகிறது. மக்கள் பாவம் செய்யும்போது கடவுளை கேட்பதில்லை. ஆனால் துன்புறும்போது கடவுளிடம் அழுகின்றனர். கடவுள் அவர்களது ஆணையை நிறைவேற்றாவிடில் அவர்கள் நாத்திகர்களாகின்றனர். கடவுள் நியாயமற்றவர் என்று கூறுகிறார்கள். இஃது அயோக்கியத்தனமாகும். ஸ்ரீல பிரபுபாதருக்கும் சமூக நல பணியாளரான அசோக் சுகனிக்கும் இடையே மும்பையில் நிகழ்ந்த உரையாடல். இடைக்கோடு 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 இடைக்கோடு. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி கூறுவார். எங்காவது துராமா அல்லது துர்நிகழ்வு நடந்தால் அங்கே சில செயல்களை செய்தால் மங்களகரமானதாக ஆகிவிடும். 1. சங்கு ஊதுதல், முக்கியமாக பூஜையில் ஆரம்பம் மற்றும் முடிவில். 2. பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு சங்கில் நீரை வைத்து அவரின் உடலில் அபிஷேகம் செய்வது போல் 7 முறை சுற்றிய அந்த நீரை தெளிக்க வேண்டும். 3. மிருதங்கம் வாசித்து ஹரி நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் ஹரி நாமம் சொல்லி தூர் ஆத்மா நற்கதி அளித்தார். 4. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் போன்ற ஆன்மீக புத்தகங்களை சப்தமாக படிக்க வேண்டும். பக்திவ வினோத் தாகூர் செய்து காட்டினார். 5. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு பூஜை செய்ய வேண்டும். பகவத்கீதை அத்தியாயம் 01 இல் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் தரப்பிலிருந்து தெய்வீகமான சங்கை முழங்கும் போது கௌரவர்கள் பயத்தை உண்டாக்கின. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் சங்கையும், பெருந்தீனிக்காரனும் வீர தீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் எனும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினர். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் எனும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம், மணிபுஷ்பகம் எனும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருஷ்டதீம்னன், விராடன், வெல்லவியலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனான சுபத்ரையின் மகனைப் போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். மன்னரே. பகவத்கீதை 01:15-18 வரை. பகவான் விஷ்ணுவின் கிருஷ்ணரின் திவ்ய சங்கொலியின் முழக்கம் வெற்றியும் செல்வமும் அர்ஜுனனுக்காக காத்துக் கொண்டுள்ளன என்பதைச் சுட்டிக் காட்டுகின்றது. பீஷ்மரும் துரியோதனன் தரப்பிலிருந்த பிறரும் தத்தமது சங்குகளை ஒலித்தபோது, பாண்டவர் தரப்பில் இதயச் சிதறல் எதுவும் ஏற்படவில்லை. அதுபோன்று எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பாண்டவ படையினரது சங்கொலியால் திருதராஷ்டிர புதல்வர்களின் இதயங்கள் சிதறின என்று பகவத்கீதை 01:19 இந்த பதத்தில் பிரத்யேகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது.